துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், அவனுடைய ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும். அதே வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். கர்த்தர் நிலைக்க பண்ண போகிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணினதுனால அது நிலை பெற்றிருக்க போகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய காரியங்கள் நிலை பெறாமபடி இருக்கிறதா? ஒரு ஸ்டெடி இல்லாதபடி, ஒரு நிரந்தரம் இல்லாதபடி, நிலையா இல்லாதபடி ஆடிக்கொண்டிருக்கிறதா? இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்லுகிறார், என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு அநேகருடைய சரீரத்தில் ஆரோக்கியங்கள் நிலையா இல்லை. சோமாது கொஞ்ச நாள் கழித்து அதே பலவீனம் திரும்ப வந்துடுது. நிறைய பணத்தை செலவழிக்கிறோம், மீண்டும் அதே நிலைமைக்கு நம்ம வந்துடும். பெற்றுக்கொண்ட ஆரோக்கியம் நிலையா இல்லை, ஆரோக்கியம் நிலை பெற்றிருக்கவில்லை. அதே போல பொருளாதாரம், ஒரு மாதம் நல்லா வருமானம் இருக்கிறது, செல்வ செழிப்பில் இருக்கிறோம், நம்ம தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்கிறோம். ஆனால் அடுத்த மாதத்தில் பார்த்திங்கன்னா வருமானம் இல்லாதனால தொழிலில் நஷ்டம் காணப்படுகிறது நிமித்தமாக பொருளாதாரம் நிலையில்லாதபடி அப்படியே படுகொலிக்குள்ளே விழுந்து விடுகிறது. பொருளாதாரம், வருமானம், தொழில் நிலை பெற்றிருக்கவில்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா சமாதானம், குடும்பத்தில் கொஞ்ச நாள் சமாதானமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஒரே பிரச்சனை. குடும்பத்தில் சமாதானம் நிலை பெற்றிருக்கவில்லை. இந்த நாளில் கூட எவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிலை பெறாமல் இருக்கிறதோ அதை கர்த்தர் நிலைத்திருக்க பண்ண போகிறார். அது நிலை பெற்றிருக்கும். கர்த்தர் நிலை நிற்க பண்ணுவாரையானால், கர்த்தர் நிலைக்க பண்ணுவாரையானால் அதுதான் நிலை பெற்றிருக்கும். கர்த்தர் நிலைக்க பண்ணுகிற காரியம் ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அது என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும்.
ஒரு மருந்து நமக்கு தருகிற சுகம், ஒரு மருத்துவர் மூலமாக நாம பெறுகிற ஆரோக்கியம், அது என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்காது. ஆனால் கர்த்தர் தருகிற ஆரோக்கியம், கர்த்தர் தருகிற விடுதலை, கர்த்தர் தருகிற சமாதானம், கர்த்தர் தருகிற சந்தோஷம், கர்த்தர் தருகிற நிம்மதி, கர்த்தர் தருகிற கையின் பிரயாசத்தின் வருமானங்கள், அதுதான் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. அன்றைக்கு தாவீதுக்கு அவருடைய மகனாகிய சாலமோனை குறித்து கர்த்தர் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லும் போது சொன்ன காரியம்தான் இது. எங்கெல்லாம் நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லும் பொழுது அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, என் ஆலயத்திலும் என் ராஜ்யத்திலும் என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் அவருடைய ஆலயத்தில் நிலைக்க பண்ணுவார், அவருடைய ராஜ்யத்திலும் நிலைக்க பண்ணுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம நிலைத்திருப்போமேயானால் மிகுந்த ஆசீர்வாதம் உண்டு. இன்னைக்கு ஒரு சில பேர் ஆண்டவரை தேடுறோம், ஒரு சில சர்ச்சஸுக்கு போகிறோம், ஆனால் அங்கே நிலையாக இருக்கிறது இல்லை. அடுத்தால உடனே அடுத்த இடத்துக்கு போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆலயத்திலும் என் ராஜ்யத்திலும் நிலை நிற்க பண்ணுவேன், நிலைக்க பண்ணுவேன் அப்படி சொல்றாரு. நாம ஆலயத்திலையும் கர்த்தருடைய ராஜ்யத்திலையும் நாம நிலைத்திருந்தால், கர்த்தரால் நிலைக்க பண்ணினால் நம்முடைய ராஜாசனம் நிலை பெற்றிருக்கும். இன்னைக்கு கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம நிலை நிற்காதபடி நம்முடைய வாழ்க்கை நிலை பெற்றிருக்காது. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய ஆரோக்கியம் நிலை பெற்றிருக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் கர்த்தருடைய ஆலயத்தில் நிலைக்க பண்ணின பிள்ளையாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தில் நிலைத்திருக்க பிள்ளையாக இருக்கணும். எனக்கு அருமையான தேவஜனம், எத்தனை பேர் நம்ம ஆலயத்தை தேடுறோம்? எத்தனை பேர் ஆலயத்தை நேசிக்கிறோம்? எத்தனை பேர் ஆலய பிரகாரங்களில் தங்கி இருப்பதை நாடுகிறோம்? எத்தனை பேர் ஆலய காரியங்களில் நம்மளால் இயன்ற காரியங்களை விழுந்து விழுந்து செய்கிறோம்? உண்மையில நான் சொல்றேன், ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். ஆலயத்திற்காக, ஆலய காரியங்களுக்காக தன்னுடைய காரியங்களை அனைத்தையும், நேரத்தையும் பணத்தையும் ஆலய காரியங்களுக்காக செலவிடுகிற பிள்ளைகள் கர்த்தர் வெறுமனே விட மாட்டார். இன்னைக்கு தாழ்ந்த நிலை போல இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நிலை நிற்க பண்ணுவார், என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவார்.
ஆலயத்தை நேசிங்க. ஆலயத்தினுடைய காரியங்களில், கர்த்தருடைய ராஜ்யத்தில், கர்த்தருடைய ஊழியத்தில், கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த வேலையில் நம்ம நிலைத்திருப்போம். அப்படி நம்ம நிலைத்திருப்போமையானால் நாம் என்றென்றைக்கும் நிலை பற்றி இருப்போம். நிலை பெற்றிருக்க பண்ணுவார். சரியா? மறந்துடாதங்க. ஆலயத்தை நேசிங்க. ஆலயத்தினுடைய காரியங்கள், ஆண்டவருடைய ஊழிய காரியங்கள், அதாவது வசனம் சொல்கிறது என் ராஜ்யம், கர்த்தருடைய ராஜ்யம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அந்த ராஜ்யத்தில் நம்ம நிலைக்க பண்ணும் பொழுது எல்லாவற்றிலும் நம்ம நிலை பெற்றிருப்போம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நிலைக்க பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி யாரெல்லாம் உம்முடைய ஆலயத்திலையும் உம்முடைய ராஜ்யத்திலையும் நிலை நிற்கிறார்களோ, நிலைக்க பண்ணுகிறீரோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் ராஜ சாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்ற வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய காரியங்களை நிலை பெற்று இருக்க பண்ணுங்கப்பா. பிள்ளையுடைய ஆரோக்கியத்தை நிலை பெற்று இருக்க பண்ணுங்க. பிள்ளையுடைய பொருளாதாரத்தை நிலை பெற்று இருக்க பண்ணுங்க. பிள்ளையுடைய சமாதான சந்தோஷத்தை, குடும்ப நல்லுறவை நிலை பெற்றிருக்க பண்ணுங்க ஆண்டவரே. தரித்திரங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும் ஆண்டவரே, சுகவீனங்கள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், இல்லாமை மாறட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை, பிள்ளைகளுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களையும் பிள்ளைகளுக்கு நீங்க நிலை பெற்றிருக்க பண்ணுவீராக. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆலயத்திலையும் கர்த்தருடைய ராஜ்யத்திலையும் நிலைத்திருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலையும் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்க பண்ணுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.